சமீபத்தில் இந்தியாவுக்கு 2 லட்டு திங்க ஆசையா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மற்றும் ரஷ்யா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவோட ஆயுத புரட்சிக்கு உதவி செய்கிறதுக்கு எவ்வளவு தூரம் முனைப்பு காட்டுறாங்க அப்படின்றது இப்போ நடந்த சம்பவத்திலேருந்து நமக்கு தெரிய வருது. ஸோ இன்னைக்கான காணொலியில் இஸ்ரேல் மற்றும் ரஷ்யா ஆஃபர் பண்ணக்கூடிய விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம் சுதர்சன சக்கரிலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்தியாவோட வான் பாதுகாப்பு அமைப்புகளை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் பாதுகாக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அரண் ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணி அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வச்ச பேர் தான் சுதர்சன சக்கரா. இதுக்கு கீழே ஏகப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஆல்ரெடி இருக்கிறத நம்மளோட எக்ஸிஸ்டிங் கிரிட்டோட இணைக்க போகிறோம். ஆர் புதுசாக சில யூனிட்ஸை உருவாக்கி அதை நம்மளோட கிரிட்ல இணைக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இருக்கிற தொழில்நுட்பத்தை இணைக்கிறதா இருக்கட்டும், இதற்கப்புறம் புதுசாக S-400 மாதிரியான ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்குறதா இருக்கட்டும், இதற்கான ஃபண்டிங் அப்படின்றது பல ஆயிரம் கோடி போகும். குறைஞ்சபட்சம் ஒரு 80,000லேருந்து 1.5 லட்சம் கோடி வரைக்கும் இது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய டீல். இந்த டீலை எப்படியாச்சும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் மற்றும் ரஷ்யா முனைப்பு காட்டுறாங்க. இப்போ இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, இந்த டீல்னால வரக்கூடிய எக்ஸ்போஷர், டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர். இந்தியாவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளுக்கு இஸ்ரேலி விஞ்ஞானிகள் கிட்ட இருக்கிற சில முக்கியமான நாலேஜஸ் கிடைக்கும். அதே மாதிரி இஸ்ரேலி விஞ்ஞானிகளுக்கு இந்தியன்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய சில ஸ்பெசிஃபிக் நாலேஜ் அப்படின்றது கிடைக்கும். அண்ட் இந்த டீலின் மூலமாக இஸ்ரேலுக்கு ஒரு கணிசமான அளவுக்கு தொகை போகும். ஏன்னா இந்தியாவில் சப்போஸ் இஸ்ரேலை இணைக்கிறோம் அப்படின்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சில டெக்னாலஜிஸை வாங்குறதுக்கு நம்ம பணம் செலவு பண்ணுவோம். அண்ட் அவங்களோட எக்ஸிஸ்டிங் வெப்பன்ஸ் இண்டஸ்ட்ரியும் இதனால் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் ரஷ்யன்ஸும் இதே மாதிரி சுதர்சன சக்கரால இணைகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட ஏகப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருக்குது. ஆனால் அந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை எப்படி பயன்படுத்துறது, கோஆர்டினேஷன் அப்படின்றத லேக் பண்ணுறாங்க. ஏன்னா யுக்ரைன் வாரில் நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே தெளிவாக தெரியும், ஏகப்பட்ட S-400 யூனிட்ஸை பலி கொடுத்தாங்க. ஸோ இந்தியா எப்படி இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை எஃபெக்டிவாக பயன்படுத்துது மற்றும் இந்தியா மாதிரி ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி யுக்திகளை அவங்க கையாளுறாங்க அப்படின்றதற்கான நாலேஜ்ன்றது ரஷ்யன்ஸுக்கு கிடைக்கும். அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரஷ்யன்ஸ் கிட்ட ஏகப்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குது. ஷார்ட் ரேஞ்சுக்கு பன்ஷியர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, மீடியம் ரேஞ்சுக்கு இருக்குது, அண்ட் லாங் ரேஞ்ச் S-400 இருக்குது. இதுக்கு போக ஹைப்பர்சானிக்ஸ் மற்றும் பலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி S-500, S-515 இருக்குது. ஸோ S-500 வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது மூலமாக ஆல்ரெடி அவங்க S-400 export பண்ணி சம்பாரித்த மாதிரி பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸாக அவங்களால இதன் மூலமாக மீண்டும் சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு ப்ராஜெக்ட்ன்றது இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, இந்தியா கூட வந்து இணையக்கூடிய கண்ட்ரீஸுக்கும் மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. அதனால தான் இஸ்ரேல் மற்றும் ரஷ்யா முந்திக்கிட்டு வராங்க. இந்த இடத்துல நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு நாடுகளுமே உலகத்தில் டாப் லெவல் அட்வான்ஸ் சிஸ்டம்ஸை உருவாக்கக்கூடிய நாடுகள். ஒன்று வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேயே ஒன் ஆஃப் the best systems வச்சுருக்க நாடுகள் இஸ்ரேல். அண்ட் இன்னொரு பக்கம் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் கூட எந்த ஒரு உதவியும் இல்லாமல் வேற ஒரு ஃபிலாசபியில் உருவாக்கியிருக்கிற ரஷ்யன் அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ். இது ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க அவங்களோட ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு யுக்தியை பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த ரெண்டு பேரு கூடயும் நம்மளால் கலந்து பேசி ஒரு அட்வான்ஸ் சிஸ்டம் உருவாக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அது உலகத்தோட ஒன் ஆஃப் the best சிஸ்டம்ஸாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பட் இந்த டீல் எப்படி போகுதுன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போதைக்கு ரஷ்யன்ஸ் மற்றும் இஸ்ரேல் இணைந்து இதற்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்மளோட சுதர்சன சக்ரா ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பெரிய பலம். அண்ட் இன்னொரு பக்கம் ரஷ்ய அதிபரான புட்டின் அவர்கள் இந்தியா வரப்போகிறார் அப்படின்ற செய்தி உங்களை எல்லாருக்கும் தெரியும். இந்த மீட்டிங்கில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ரஷ்யன் ஆர்ம் சேலுன்றது நடக்க போகுது. அதாவது ரஷ்யன் எக்யூப்மெண்ட் சேல். இந்த எக்யூப்மெண்ட் சேலில் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா S-500, அதுக்கப்புறம் Su-57. ஏன்னா இந்த ரெண்டு போட்டன்ட்டான வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மை தவிர்த்து இதர பிளாட்ஃபார்ம்ஸை இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிச்சுனால், டிப்ளமேட்டிக்கலி இந்தியாவும் ரஷ்யாவும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னா ஒரு கணிசமான அளவுக்கு ரஷ்யா ஆயுதங்களை வாங்கணும் அப்படின்ற சூழ்நிலை வரும்ன்ற பட்சத்தில் வேற எந்த ஆயுதங்களையும் நம்ம வாங்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அந்த ஆயுதங்கள் சர்ப்ளஸாக நம்மக்கிட்ட இருக்குது. ஆர் அந்த ஆயுதங்களை நம்ம உள்நாட்டில் உருவாக்க ஆரம்பிச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட், அது நம்மளோட தேஜஸ் உள்நாட்டில் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம திருப்பி போய் ஒரு 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வாங்கணுன்ற அவசியம் இல்லை, unless and until Rafale deal ஊற்றிக்கிற வரைக்கும். ரஃபேல் டீலில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட போகலாம். அதை தவிர்த்து நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட போய் 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இன்ஃபேக்ட் ரஃபேலை வாங்கணும் கூட அவசியம் கிடையாது. நம்மளோட தேஜஸ் ப்ரொடக்ஷன் லைன் கரெக்டான ரேட்டில் ஏர்கிராஃப்ட்ஸை வெளியே பம்ப் பண்ணுச்சு அண்ட் தேஜஸ் மார்க் 2 ப்ராஜெக்ட் சரியான டைமில் போச்சு அப்படின்னா நம்ம ரஃபேல்ஸை வாங்கணும் கூட அவசியம் இல்லை. இதை நம்மளோட ஏர் சீஃப் மார்ஷலில் பேசியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு கரண்ட் சினாரியோவுக்கு நமக்கு ஃபைட்டர் ஜெட்ஸ், அதுவும் 5th gen தான் தேவை. அண்ட் அதே சமயம் S-400 மாதிரியான வான் பாதுகாப்பு அமைப்புகள் அதிகமாக தேவைப்படுது. ஆல்ரெடி இந்திய அரசாங்கம் ரஷ்ய அரசாங்கத்துக்கிட்ட S-400 deliveries இன்னும் பெண்டிங் இருக்கிறத சீக்கிரம் முடிக்க சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்க தருணத்தில் புட்டின் அவர்கள் S-500 இந்தியாவுக்கு வந்து பிச் பண்ணார் அப்படின்னா அந்த சேல் கன்வெர்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா we are in need of an air defence system and ரஷ்யன்ஸால் அதை சப்ளை பண்ண முடியும். ஸோ புட்டின் அவர்கள் இந்தியா வர தருணத்தில் S-500 டீலுன்றது பேசி முடிக்கப்படும். அண்ட் அதே சமயம் Su-57 விமானத்தை இந்தியா வாங்குறதுக்கான அந்த ஒரு முயற்சியும் எடுக்கப்படும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், Su-57 deal பேசுகிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ராசோபோரான் எக்ஸ்போர்ட்லேருந்து இந்தியா இதற்கு முன்னாடி என்னென்ன கோரிக்கைகள் வச்சுச்சோ, Su-57 வாங்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனைகளை சொல்லுச்சோ அது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க ஒன்று விடாமல், இன்க்ளூடிங் ஒரு ட்வின் சீட்டர் வேரியண்ட்.
நம்ம ஏற்கனவே ரஷ்யன்ஸோட இந்த Su-57 விமான டீல் ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வந்ததுக்கான காரணமே நம்ம கேட்குற ட்வின் சீட்டர் வேரியண்ட்டை ரஷ்யர்கள் உருவாக்கலை அப்படின்ற காரணத்தினால தான். இப்போது அதே விஷயத்தை ரஷ்யன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த ப்ரோக்ராமில் இல்லாமல் நீங்கள் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணாமலேயே உங்களுக்கான ட்வின் சீட்டர் வேரியண்ட்டை நீங்கள் Su-57 order பண்ணிங்கன்னா நான் உற்பத்தி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த Su-57 ஒப்பந்தம் முடிய போகுது அப்படின்றது தான் காட்டுது. இவ்வளோ தூரம் ரஷ்யன்ஸ் இறங்கி வர்றதும், இந்தியாவோட எல்லா கன்சர்னையும் பேசுகிறதும், இன்னொரு பக்கம் புட்டின் அவர்கள் இந்தியா வர்றதும். ஸோ கண்டிப்பான முறையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய டீல், ஆயுத ஒப்பந்தம்ன்றது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் கையெழுத்திடப்பட போகுது. அண்ட் இதில் ஒரு பெரிய பிரச்சனையாக வரப்போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அமெரிக்கன்ஸ் தான். ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் எவ்வளோ தூரம் அக்ரெசிவாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்றது இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப அக்ரெசிவாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம அந்த Su-57 டீலோ இல்லை S-500 வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் யூஎஸ் கிட்டேருந்து ஒரு மிகப்பெரிய ரிட்டாலியேஷன் வரும். அந்த ரிட்டாலியேஷன் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்மளால் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. ஏன்னா ட்ரம்ப் அந்த மாதிரி தான் அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்திக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இந்த டீல் எப்படி போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இந்த டீல் கேன்சல் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அதற்கு பின்னாடி யூஎஸோட ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடத்துல யூஎஸ் வந்து இந்தியாவை ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பண்ண முடியாது டெக்னிக்கலி. ஆனால் ஏகப்பட்ட யூஎஸ் வெப்பன் சிஸ்டம்ஸை நம்ம நம்பி இருக்கோம் நம்மளோட ஓன் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமுக்கு. அந்த சூழ்நிலையில் அந்த ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமுக்கு ஏதாவது பிரச்சனை வருன்ற பட்சத்தில் ரஷ்யன்ஸோட இந்த டீல் அப்படின்றது நடக்காமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.